கவின் படுகொலை மற்றும் தமிழகமெங்கும் கடந்த பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்ற ஆணவ கொலைகளை கண்டித்து, அதேபோல இந்த ஆணவ கொலைகளை, கௌரவ கொலைகளை தடுப்பதற்கு தமிழ்நாடு பிரத்யேகமாக விசேஷமான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தில் திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் புதிய தமிழகம் கட்சியினுடைய அனைத்து மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ச்சியாக கள், போதை, மது, பிற போதை வஸ்துக்களை இருந்து விடுதலை என்னும் பெயரில் நடக்கக்கூடிய மகளிர் மாநாட்டிலேயும் கலந்து கொள்வதற்காக வருகின்ற அனைவரையும் என்னுடைய முதற்கண் சார்பு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கு நடைபெறுகிறது என்று உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும். கடந்த 27ஆம் தேதி அன்று தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்த கவின் என்ற 27 வயது இளைஞர், தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் கம்ப்யூட்டர் என்ஜினியர் முடித்துவிட்டு கடந்த 5-6 வருடங்களாக சென்னையில பெரிய கம்பெனியிலே 1,60,000 ரூபாய்க்கு சம்பளத்தில் பணிபுரிந்து வருகிறார். சுபாசினி என்ற பெண், அவர் இந்த கவினோடு பள்ளியிலே பயின்று வந்தவர். இருவரும் ஒருவரை ஒருவர் நேசித்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் திருமணம் கூட செய்து கொள்ளவில்லை. அந்த இளைஞன் அவருடைய தந்தையார் பெரிய விவசாயி ஆறுமுகமங்கலத்தில், தாயார் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறக்கூடிய ஆசிரியை. எனவே சமுதாய ரீதியான அந்தஸ்திலும் அதே போல பொருளாதாரத்திலும் அவர் மிகுந்த நடுத்தர வர்க்கத்தை காட்டிலும் மேலே இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். அவர் அந்த சுபாசினி என்ற பெண் மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர். இருவரும் விரும்பித்தான் 10 ஆண்டு காலமாக பழகி வந்திருக்கிறார்கள். இதற்கு அந்த சுபாசினியுடைய தந்தையார் அவர் ஒரு சப் இன்ஸ்பெக்டர், தாயாரும் சப் இன்ஸ்பெக்டர், எல்லோருக்கும் அவன் தம்பி சுர்ஜித் உட்பட அனைவருக்கும் நன்கு தெரியும். ஒருவேளை இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளுவார்கள் என்பது தெரிந்திருந்தால் அவர்கள் யாருக்கு அறிவுரை சொல்லி தவிர்த்திருக்க வேண்டும்? அவர்களுடைய மகளுக்கு சுபாசினிக்கு அறிவுரை சொல்லி அவர்கள் அந்த பெண்ணை மனதை மாற்றி நீங்கள் கூட்டிக் கொண்டு போயிருக்க வேண்டும். அது கூட ஒரு நாகரிகமான சமுதாயம், வளர்ந்த சமுதாயத்திலே இது முறையானது கிடையாது.
இந்த சுர்ஜித் என்பவனும் கவினோடு மாமன் மச்சான் என்ற உறவு பாராட்டி 2 வருடங்களாக பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். யார் தூண்டிவிட்டார்களோ தெரியாது, யார் இந்த ஜாதி வெறி அவனுடைய மூளையிலே ஊட்டிவிட்டார்களோ தெரியாது. பொதுவாக அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இதிலே வருத்தப்படுவார்கள் தவிர கொலை செய்வதற்கு உடனடியாக முடிவு செய்ய மாட்டார்கள். ஆனால் தென் தமிழகத்தில் இந்த சாதி பெருமை பேசக்கூடிய ஒரு கும்பல், கூலிப்படை கும்பல், சில அமைப்புகளை வைத்திருக்கக்கூடியவர்கள், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியை மையமாக வைத்து செயல்படக்கூடிய ஆப்பநாட்டு மறவர் சங்கம், அவர்கள்தான் இம்மானுவேல் காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் அந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கியவர்கள். இதுபோன்ற பல அமைப்புகள் எல்லாம் சாதி வெறியை ஊட்டி ஊட்டி நீ இதுபோல அந்த சாதியை சார்ந்தவன் நம்முடைய வீட்டுக்கு கொண்டு வருவதா என்று சாதி வெறியை ஊட்டி ஊட்டி அவர்களை கொலை செய்து வைத்திருக்கிறார். இது ஒரு மிக மனிதநேயமற்ற செயல். இதைத்தான் கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். நான் புதிய தமிழக கட்சியை துவங்குவதற்கு முன்பாக தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு உருவாக்கிய காலத்திலே கிராமங்களுக்கு செல்கின்ற போது நான் 3 முக்கியமான வாக்குறுதிகளை இந்த கிராம இளைஞரிடத்திலே பெற்றேன். ஒன்று, கிராமங்களிலே பல அரசியல் கட்சிகள் கொடிகள் பறந்து கொண்டிருக்கும் எல்லா கொடிகளையும் இறக்கிவிட்டு நீ ஒரே கொடி சேவ பச்சவர்ண கொடியை மட்டும்தான் உன்னுடைய கிராமத்திலே ஏற்ற வேண்டும். இரண்டாவது, எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் அப்பொழுது 95களில் 94களில் தென் தமிழகத்தில் சாராயம் காய்ச்சாத ஊரே கிடையாது. கள்ளச்சாராயம் தான் அது அரசு, அதாவது அதிகாரபூர்வமாக கிடையாது. அந்த கள்ளச்சாராயம் காய்ச்ச மாட்டோம், விற்க மாட்டோம், குடிக்க மாட்டோம் என்று சத்திய பிரமாணம் செய்து கேட்டேன். மூன்றாவது மிக முக்கியமாக அதை கவனிக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் இளைஞர்கள் பிற சாதி பெண்களை உங்களுடைய கிராமத்திற்கு நீங்கள் அழைத்து வந்து வைத்துக் கொண்டு நீ எனக்கு திருமணம் செய்து கொடுங்க, வைத்து தாருங்கள் என்று என்னிடத்திலே கேட்டால் நான் நிச்சயமாக செய்தர மாட்டேன். ஏன்று சொன்னால் இந்த சமூகம் சுதந்திரம் பெற்று 70-75 ஆண்டு காலம் கழித்த பிறகும் இன்னும் வறுமையினுடைய உச்சகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பொது கிணத்திலே தண்ணீர் எடுக்க முடியாமல் இருக்கிறார்கள், முடி வெட்ட போக முடியாமல் இருக்கிறார்கள், பொது பேருந்திலே பயணம் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள், எண்ணற்ற கோயில்களுக்குள்ளே செல்ல முடியாமல் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான கிராமங்களில் கூடிய தேநீர் கடைகளை காசு கொடுத்து கூட டீ குடிப்பதற்கு உள்ளே போக முடியாமல் இருக்கிறார்கள். இந்த சமுதாயம் நசுக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு கிடக்கிறது. ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கான உரிமைகளுக்காக போராட வேண்டியிருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் யாராவது ஒருவர் எங்காவது ஒரு பெண்ணை எடுத்துக்கொண்டு விட்டால் அந்த பிரச்சனையில் என்ன தலையிடுவதற்கு நேரம் சரியாக போய்விடும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அதை விரும்பினால் கூட அந்த காதலை தூக்கி எறிந்து விட்டு தான் வர வேண்டுமே தவிர நீ யாரும் அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு என்னிடத்திலே தலைவர் திருமணம் செய்து என்று கோபித்துக் கொண்டால் அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். அந்த கண்டிஷன் இருந்தால் ஊருக்குள்ள கொடியேற்றவா, இல்லைன்னா ஊருக்குள்ள வரவே மாட்டேன். இந்த 3 கட்டுப்பாடுகளையும் ஏற்ற பிறகுதான் ஆயிரக்கணக்கான கிராமங்களை விடிய விடிய கொடியேற்றிருக்கிறேன்.
எனக்கு ஒட்டுமொத்தமான சமுதாயத்தினுடைய உயர்வும் விடுதலும் தான் முக்கியம். எந்த இடத்துலையும் மற்றவர்களை போல நீ மரபு பொண்ணை போய் கட்டிட்டு வா, மரத்தை கட்டு, கவுண்டிச்சியை கட்டு, வன்னியச்சி வன்னிய பொண்ணை கட்டு, ஆசாரியமா கட்டு, பிள்ளையை கட்டு என்று புதிய தமிழகம் கட்சியினுடைய பொறுப்பாளர்களோ நாங்களோ எந்த மேடையிலும் பேசியதில்லை. பல நேரங்களிலே இந்த கலப்பு திருமணம் கூட அவசியமற்றது என்று நான் பேசியிருக்கிறேன். என்று சொன்னால் அது தாழ்வு மனப்பான்மையிலே இருந்து பல நேரங்களில் உருவாகிறது. அதை நான் மருத்துவக் கல்லூரியில் பார்த்திருக்கிறேன். கொஞ்சம் சிறப்பாக இருந்தாலே அந்த பெண் மேலே இவன் படிச்சிருப்பான், அவன் நர்ஸை தான் லவ் பண்ணுவான். என்னடா நீ டாக்டர் ஆகிற, ஏன்டா நர்ஸ்னா அது வந்து சிவப்பாக இருக்கிறான்பா, இல்லை வேற ஜாதின்பா. இந்த காரணங்களை எல்லாம் உளவியல் ரீதியாக கண்டுதான் நீ வந்து இந்த கலப்பு திருமணங்கள் எல்லாம் வந்து சாதி ஒழுக்கிறதுக்கு பயன்படாத ஆச்சா, உன்னை நீ தாழ்வா இருக்கிறதுனால தானே நீ அதை விரும்புற. அதனால வந்து நம்முடைய பெண்கள் எதிலும் குறைந்தவர்கள் கிடையாது. அதனால இதையே நீ பேசுறா, இதே மேரேஜ் பண்ணுன்னு நான் வந்து இப்படியெல்லாம் தான் பிரச்சாரம் பண்ணிக்கிறேன். பல காலம் இந்த கலப்பு திருமணம் பண்ணது நான் வந்து என்கரேஜ் பண்ணதே கிடையாது. காரணம் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதற்காக ஒரு என்ஜினியர் படிக்கிறவன், டாக்டர் படிக்கிறவங்க, ஐஏஎஸ் படிக்கிறவங்க, அவங்க படிக்கிற காலத்தில் ஒரு ஜாதியோடு ஒரு இன்னொரு ஜாதி ஒரு ரெண்டு பேரும் திருமணம் செய்துட்டாங்க அப்படின்னு சொன்னா உடனே நீ வெட்டிடுவியா? நான் இதே கேட்குறேன். ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க வந்து ஐபிஎஸ் ரெண்டு பேரும் பாஸ் பண்ணிட்டு ஐபிஎஸ் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா வெட்டி போட்டுருவீங்களா நீங்க? அப்படி யாராவது ரெண்டு ஐபிஎஸ் வெட்டிக்கிறீங்களா? ரெண்டு ஐஏஎஸ் வெட்டிக்கிறீங்களா? அப்ப என்ன அர்த்தம்? அதிகாரம் இருந்துன்னா நீ போறதில்லை. நாங்க வேற மாதிரியா கணக்கெடுத்தா என்ன ஆகும்? எங்களுடைய பெண்களை எல்லாம் நீ திமுக காரர் தேவர் ஜாதி சார்ந்தவனோ கவுண்டர் ஜாதி சார்ந்தவனோ எங்களுடைய பெண்கள் மேல கைப்பற்றதுன்னு சொன்னா நாங்க முடிவெடுத்தா என்ன ஆகிறது? பல மந்திரிகள் தப்ப மாட்டான், பல மந்திரிகள் தப்ப மாட்டான், பல சட்டமன்ற உறுப்பினர்கள் தப்ப மாட்டான். நான் அதையெல்லாம் குறிப்பிட்டு பேர் சொன்னதுன்னா நிலைமைகள் வேற மாதிரி ஆயிரும். பத்திரிகை யாராவது அந்த பேர் போடுறதுக்கு ரெடியா இருந்தா நான் சொல்லுவேன், ஆனா போட மாட்டாங்க. அது என்னது? நீங்க வந்து எங்களுடைய பெண்களுடைய எல்லா விதமான உரிமையை நீங்க பறிக்கலாம், எங்க பெண்களை எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம், உங்களுடைய ஆதிக்கத்தை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி, பணபலத்தை பயன்படுத்தி, ஜாதி பலத்தை பயன்படுத்தி நீங்கள் இந்த பெண்கள் மீது எத்தனை வன்கொடுமை செய்திருக்கிறீர்கள். அதுக்கெல்லாம் வரலாற்றில் பதிலடி கொடுக்கறதுனா என்ன ஆகும்? அதுக்கெல்லாம் நான் போகல. நான் இன்னைக்கு வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நாட்டில் சமூகத்தில் வந்து நான் இன்னும் கிராமத்துக்கு போனால் இந்த குடிச்சு நாசமாக போகிறான் அவன். அன்னைக்கு சாராய கடையை பிரச்சாரத்தை எடுத்து பண்ணேன். இன்னைக்கு டாஸ்மாக் போய் காலையில் 6 மணிக்கு போய் நிற்கிறான். வேற எந்த முஸ்லீமும் தொப்பி போட்ட எந்த முஸ்லீமும் வந்து சாராய கடை நிற்கிறது இல்லை.
இவன் தான் நிக்கிறவன், யார் நிற்கிறான்? இந்த ஜாதியை சேர்ந்தவன் நிற்கிறான். அதனால இதிலிருந்து இவனை விடுதலை பண்ண வேண்டிய நமக்கு இருக்குது. ஒரு 30-40 ஆண்டு காலம் இந்த சமுதாயத்தை சீர்திருத்தத்திற்காக செலவழிச்சது அத்தனையும் வேஸ்டா போச்சுன்னு தோணுது. அதனால இவன் என்ன ஆகுது? ஆண்மை இழக்கிறான். இவன் வீரம் போயிடுச்சு. வெறும் பேர் சேர சோழ பாண்டியன் வேறு போட்டு வச்சு வீட்டில் பார்த்துக்கிறான். மற்றபடியா எல்லாமே கம்ப்ளீட்டா எல்லாம் இழந்து வெறும் பெண்டா இருக்கிறான். இந்த சோழ தட்டு மாதிரி தான் இருக்கிறான். அதுபோக வந்து வருமானத்தை எல்லாம் கம்ப்ளீட்டா டாஸ்மார்க்கில் இழந்துடுறான். அதுபோக ஈரல் வெந்து போகுது, இதயம் பாதிக்கப்படுது, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது, ஆயுசில் 20 வருஷம் குறையுது. நான் இதை ஏற்று பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுபோக எந்த கிராமத்துல நான் வந்து கடந்த நேற்றைய முன்தினத்தில் வந்து மதுரை மாவட்டத்தில் அதுக்கு முன்பு ஒரு 20 கிராமங்கள் சுற்றுப்பிரயாணம் போனோம். அட ஆச்சரியமா இருக்கு. 150 ஸ்கொயர் ஃபீட்டு, 20க்கு 10 கூட குறைவு. அதுல வந்து 3 குடும்பங்கள் வாழ்றாங்கன்னா பார்த்துக்கணும். இதுக்கும் மதுரையிலிருந்து திண்டுக்கல்லிருந்து மதுரை போகக்கூடிய பிரதான சாலையில இந்த கதி 150 வருஷமா குடியிருக்கிறாங்க. அவங்களுக்கு பட்டா கிடையாது. வெறும் 120 ரூபா கூலி சம்பளம். இப்படிதான் அலங்காநல்லூர் பகுதியில் பெரிய ஜல்லிக்கட்டு விட்டு தமிழுடைய பறைசாற்றக்கூடிய ஊர்ல அலங்காநல்லூர்ல பெண்களுக்கு கூலி 150 ரூபா. நான் இதை கவனிக்கிறதா? நான் எதை கவனிக்கிறது? நான் என்னுடைய மக்களுடைய வாழ்வாதார அந்த பெண்கள் அங்க பார்த்தா தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காருக்கு செருப்பு இல்லாமல், ஆண்டுக்கு 2 வேட்டி சேலை கூட சொந்த செலவை கட்டுவதற்கு வழி இல்லாமல் கூடிய இந்த பெண்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் போராடுற போது, நீ இடையில எங்கேயோ சென்னையில படித்து சென்னையில வேலைக்கு போன பையனை வந்து அவங்க 2 பேரும் பழகுனாங்கன்னா அதுக்காக வெட்டி போட்டு அந்த சமூகத்தினுடைய உணர்வு பாதிக்கப்படாதா? என்ன செய்யற திமுக அண்ணா திமுக? நீங்க ஓட்டுக்கு வந்து இந்த ஏழை மக்கள் எளிய மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, இதுக்கு ஒரு கண்டனம் கொடுத்தா ஸ்டாலினுக்கு தேவரெல்லாம் வந்து எதிராக போயிருவாங்க அப்படின்னா, அப்ப நாங்க எதிராக போக மாட்டோமா? நாங்க எதிராக போக மாட்டோமா? 96ஐயும் 98ஐயும் கொஞ்சம் திமுக கொஞ்சம் நினைச்சு பார்த்துக்கணும். 98 98 எல்லாம் வந்து நீங்க எத்தனை கிராமத்துக்குள்ள எங்க கிராமத்துக்குள்ள போன முடிஞ்சதுங்கிறத பாரு. 2026 வரப்போ, 96 30 வருஷம் கழிச்சு வரப்போகுது. உங்களுடைய அமைச்சர்களையே ஓடோட விரட்டின கிராமங்கள்ல இருக்குதுல ஞாபகம் வச்சுக்கோ. உங்களுடைய அமைச்சர்கள் எல்லாம் எத்தனை பேர் ஓட விட்டு இருக்கிறோம். அதனால நீங்க ஒரு ஜாதி தான் உங்களுக்கு வேணும், அந்த ஜாதி ஓட்டு போட்டா போதும்னு நீங்க யாராவது நினைச்சீங்க அப்படின்னா 2026 நிலைமை வேறு விதமா இருக்குங்கிறத நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால நாம் வந்து இந்த ஆணவ கொலையை கண்டிக்கிறோம் என்று சொன்னால் இது தேவேந்திர வேளாளர்களுக்காக மட்டுமல்ல, ஆதிராவிடர்கள் அந்த இளைஞர்கள் எத்தனை பேர். கோகுல்ராஜ் எதுக்காக படுகொலை செஞ்சாங்க? ஒரு கவுண்ட பொண்ணோட பழகிறதுக்காக உடனடியா அவன் வந்து ஆளை வச்சு கொலை பண்ணிட்டான். அது கூட அவன் குடும்பத்துல சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் அவன் ரவுடி எலிமெண்ட். இப்படித்தான் எல்லாம் திருநெல்வேலியிலும் இந்த ஏரியாவில் தெரியாத ரவுடி எலிமெண்ட்ஸ். அவன் குடும்பத்துக்கு கௌரவம் போதில்லையே, இவனுக்கு கௌரவம் போச்சான். இப்படித்தான் இதைத்தாண்டா இதுதான் தூண்டி விடுறவன், இப்படித்தாண்டா பல அமைப்பு வச்சுக்கிறேன். ஆப்பநாடு மறவர் சங்கம், திருநெல்வேலி இருக்கக்கூடிய மறவர் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்புகள் வச்சுக்கிற அத்தனை பேரும் கல்பிரேட். கவின் படுகொலையில இத்தனை பேருக்கும் தொடர்பு இருக்குது. நீ அதையே கைது பண்ணி விட்டு போட்டு எங்களை கேஸ் போட்டு மிரட்ட நினைக்கிறீங்க. அந்த கேஸ்ல நாங்க பார்க்காதா?
இதெல்லாம் வச்சுக்க வேண்டியதில்லை. காவல்துறை வந்து நீங்க அவங்கள திருப்திப்படுத்துக்காக பண்ணி பண்ணி தான் இப்படித்தான் வந்து ஜாதியை வெறியை நீங்க ஊக்குவிக்கிறீங்க. இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் தவறானது. குற்றம் எதுக்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுது? நாங்க மீண்டும் திருப்பி கொலை பண்ணவனுக்காகவா? இந்த கொலைகளே தமிழ்நாட்டில் எந்த காரணத்தை கொண்டும் அது ஒரு சாதிக்குள்ளே நடந்தாலும் கூட அந்த கௌரவ கொலைகளை தடுத்து நிறுத்தணுங்கிறது தான் எங்களுக்கு. அது வந்து தேவேந்திர வேளாளருக்குள்ளேயே நடந்தாலும் கூட அப்பனை மீறி பொண்ணு கல்யாணம் முடிச்சிச்சு அப்படின்க்கா கொண்டா எந்த விதத்தில் நியாயம் இருக்க முடியும்? ஆதிராவிடருக்குள்ள நடந்தாலும் தப்பு தான், ஆதிராவிடம் தேவேந்திர வேளாளருக்கு நடந்தாலும் தப்பு தான், கவுண்டருக்கும் ஆதிராவிடருக்கும் நடந்தாலும் தப்பு தான். அதனால ஒட்டு மொத்தத்தில் அவர்களாக வயது முதிர்ந்தவர், 21 வயது 25 வயதை தாண்டியவர்கள், தங்களால் நிலைநிறுத்திக் கொள்ள முடியும் என்று வருமானம் இருக்கக்கூடியவர்கள், கொஞ்சம் இங்கிருந்து ஊரை தாண்டி சென்னை போயிட்டு பம்பாய் போயிட்டு டெல்லி போயிட்டு வெளியூர் போயிட்டு தங்களுக்கு வந்து தங்களுக்கு தேவையான ஒரு துணையை அவர்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் விருப்பத்தை சொல்லுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஒன்று, நீங்க திருமணத்தை விருப்பம் நீங்கள் ஒதுங்கலாமே தவிர, இல்லைன்னா அவங்க நீ திருமணம் ஆயிடுச்சப்பா நீ போயிருன்னு சொல்ல முடியுமே தவிர அவர்களுடைய உயிரை எடுப்பதற்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசும் இருக்கிறது. நீ தானே ஊர் ஊரா 67 சொன்ன, நீங்க 67 பல பேர் வந்து பிறந்திருக்கவே மாட்டீர்கள். அன்னைக்கு திமுக காரனுடைய ஒரே பிரச்சாரம் என்ன, நாங்கள் தான் கம்ப்ளீட்டாக கண் கூட பார்த்தவன். ஒரு திருமணம் செஞ்சாருன்னா உடனே அண்ணா பேசினா சீர்திருத்த திருமணம் நடத்தி வச்சார், கருணாநிதி நடத்தினார், நெடுஞ்செழியன் தலைமையில சீர்திருத்த திருமணம் அன்பழகன். ஏன்டா அந்த சீர்திருத்தத்துக்கு வரமாட்டேங்கிறப்போ? இந்த சீர்திருமணம் நீங்க தானே நடத்தி வச்சிருக்கணும். அப்ப என்ன, அப்ப நீங்க என்ன ஆச்சு? நாளட கழுது தெரிந்து கட்டெரும்பா இருக்குது. ஆச்சா, பள்ளங்கட்சி பறையங்கட்சி அருந்து கள்ளங்கட்சி கரையாங்கட்சி ஆயிப்போச்சு திமுக அண்ணா திமுக. நீங்க உங்களுடைய கொள்கையெல்லாம் எங்க? நீ எங்க கவின படுகொலை செய்யறதாக நாங்கள் நினைக்கல. நீ திமுகவுடைய கொள்கை சாதி மறுப்பு திருமணம், திராவிடம், முற்போக்கு, அந்த கொலையைத்தான் அதைத்தான் கொலை செய்திருக்கிறார். நீங்க வந்து பதவியில முதலமைச்சர் இருக்கிறதெல்லாம் வந்து எழுதப்படாது. நீ எதுக்காக வாழ்ந்தீங்கிறது இருக்க முடியும். ஆனால் நீ ஒரு அநியாயம் நடக்கின்ற பொழுது நீ அமைதியா இருந்தீங்கன்னா அநியாயம் செய்யக்கூடியவன் குழந்தையாகத்தான் இருந்தாக அர்த்தம். அந்த வகையிலே இந்த கவிஞனுடைய கொடுகளை கண்டிக்காத ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமியோ அல்லது நயினார் நாகேந்திரனோ அவர்களும் குற்றவாளிகள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்களாம் தப்பிக்க முடியாது. உன் சொந்த சாதி பற்றோடு இருந்து கொண்டு இந்த மாதிரி கொடுகொலை படுகொலைகள்லாம் நீங்க கண்டிக்காம இருக்காதீங்க. பிஜேபி நீ என்ன இந்துன்னு சொன்ன, நான் வந்து நாங்கெல்லாம் எதிர் மதம் மாறக்கூடாது தானே 95க்கு பிறகு நான் பண்ணேன். 95 அதுவும் நடவடிக்கை எடுத்தோம்ல. அது வெறும் தமிழ்நாட்டில் நடந்ததெல்லாம் என்ன, ஒரு ஊர்ல சாதிக்கிற பிரச்சனை வந்ததுன்னா உடனே கொத்தோட அந்த ஊரோட மதம் மாறுவாங்க, முஸ்லீம் மாறுவான், அது கிறிஸ்டினா மாறுவான். 95க்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு கொத்தோட ஒரு மதமாற்றம் நிகழ்ச்சி நடக்கவில்லை என்று சொன்னால் அதுக்கு காரணம் டாக்டர் கிருஷ்ணசாமி தான். அந்த அளவுக்கு நம்முடைய அடையாளத்தோடு தேவேந்திரனோட அடையாளத்தோடு மீட்டு வச்சிருக்கிறார். நீ இந்த நாங்க வந்து இந்துவா இருக்கிறதுக்கு இதுதான் பரிசா? இதுதான் உன்னுடைய இந்து வேஷமா? ரொம்ப 1981 82 மீனாட்சிபுரத்தில் இதே போல வந்து ஒரு தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த இளைஞன் மறவர் சமுதாயத்தை சார்ந்த பெண்ணை கூட்டிட்டு போனா அந்த ஊர்ல இருக்க முடியல, கேரளா போய் மதம் மாறினா, மதம் மாறி ஊருக்குள்ள வந்தா அப்பவும் முடியல, அதனால ஊரோட மதம் மாறினாங்க. இந்தியாவில் கூட அத்தனை இந்து தலைவர்கள் வாஜ்பாய் அத்தனை பேர் வந்தியே, இன்னைக்கு வந்து என்ன உன்னுடைய நீ எங்க போயிட்ட? அப்ப நான் ஹிந்துவா இருந்து இன்னொருத்தர் வெட்டுப்பட்டா நீ அதை பார்த்துட்டு இருப்பியா? அப்போ நீ யாருக்கான ஹிந்து? மறவருக்கான மறவர் ஹிந்துக்கா, தேவேந்திர ஹிந்துக்கா? இதெல்லாம் அந்த தேவேந்திர வேளாளன் பல பேர் இப்போ தான் பிஜேபி பக்கம் போய்க்கிறான். அவன் தான் அறிவியல்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு கூட்டணி என்பது வேறு, ஒரு பிரச்சனைக்காக போராடுவது என்பது வேறு, அதுவா சென்று கரைந்து விடுவது என்பது வேறு. நாம வந்து கூட்டணி சில கட்சிகளோடு தேர்தல் நேரத்தில் பல காரணங்களுக்காக பல போகலாம். ஆனால் நம்முடைய அடையாளத்தை விட்டு விட்டு எந்த காரணத்தை கொண்டு போகக்கூடாது. பல அமைப்புகள் உருவாகிறார்கள். ஆளாளுக்கு வந்தெல்லாம் பேசுறான், அவன் தலைவனா பேசுறான், குறிச்சா ஒட்டி வந்தெல்லாம் கட்டதெல்லாம் பேசுறாங்க. அதனால நீங்க வந்து இன்னைக்கு இதெல்லாம் நடக்க காரணம் ஏன் வந்து 97 சுந்தரலிங்கம் கலவரத்துக்கு பிறகு 15 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஒரு சின்ன சமாசமாக கூட கிடையாது. அதுக்கு பின்னாடி இப்போ வந்த காரணம் இதில் வரக்கூடிய அத்தனை பேரும் உடனடியாக தலைவன் தான். 4 பேர் இருந்தால் தலைவன் தான். உடனடியாக அவன் பாட்டம் என்ன பாட்டம் என்ன இதுதான். இந்த சமுதாயத்தை வந்து நான் ஒன்றுபடுத்துவதற்காக சிவப்பச்ச கொடியை பிடிச்சேன். நீங்கள் இந்த சமுதாயத்தை துண்டாடுவதற்காக கூறுபடுவதற்காக சில பேர் இந்த அமைப்புகளிலிருந்து உருவாகிறார்கள். அவர்களுக்கும் எச்சரிக்கை விடுகிறோம். இது வந்து இந்த நீங்கள் சமுதாயத்துக்கு, நீங்கள் பிறந்த சமுதாயத்துக்கு துரோகம் செய்கிறீர்கள். அதனால் சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தான், நாம் வந்து உத்தரவு போடக்கூடிய இடத்துல இருந்தால் தான் இந்த காவல்துறையும் நடுநிலையோடு நடந்து கொள்ளும், அரசு நிர்வாகம் நடந்து கொள்ளும். இல்லை என்று சொன்னால் எந்த ஜாதிக்காரன் மாவட்ட செயலர் இருக்கிறானோ, எந்த சாதிக்காரன் அமைச்சராக இருக்கிறானோ வேறு வழி கிடையாது. எஸ்பிகளும் அவர்கள் எழுதப்படாத கலெக்டரும் எல்லாருமே மாவட்ட செயலாளர் ஆகிவிடுகிறார்கள். இப்போ இன்ஸ்பெக்டர்லாம் நம்மளுக்கு எதுக்கு அமைச்சர் சொல்லிட்டார் இல்லைன்னுங்கிறது மாற்றிடுவாங்க, அவங்க சொல்றதை கேட்டு போ பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ அதனால் நாமளும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். அந்த உணர்வோடு நீங்கள் எல்லாம் மீண்டும் செயல்படணும்னு கேட்டுக்கொண்டு இந்த கவினுடைய படுகொலையை கண்டிப்பது என்பது ஒரு கவினுக்கானதல்ல. தமிழ்நாட்டில் இனிமேல் இது போன்ற சம்பவம் எந்த தமிழ்நாட்டுடைய எந்த பகுதியில் நடந்துடக்கூடாது என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதே போல் அதுக்கு வந்து மற்ற கொலைகளை எல்லாம் தடுப்பதற்கு கொஞ்சம் சிரமம். ஆனால் இந்த கௌரவ ஆணவ கொலைகளை தடுப்பது எளிதான் என்று சொன்னால் இது ஆபீஸாக தெரியும், இந்த பொண்ணு இந்த பையனை விரும்புகிறாங்க, இது வேற ஜாதி இது வேற பொண்ணு, இது பிரச்சனை வரும், அவர்களுக்கு வீட்டில் எதிர்ப்பு இருக்குன்னு தெரிந்தாலும் உடனடியாக அவங்களை டேக் ஓவர் பண்ணிக்கணும், கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களை திருமணத்தை நடத்தி வைக்கணும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும். இது போன்ற பல நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமாகத்தான் 100க்கு 1-2 இருக்குது, 100 நடக்கிறது இல்லை. கேரளாவில் 25% நடக்குது, பஞ்சாபில் 50-40% நடக்குது, வடகிழக்கில் 80% கலப்பு திருமணம் நடக்குது, தமிழ்நாட்டில் 2-3% தான் நடக்குது. இதுதான் முற்போக்கு பேசக்கூடிய தமிழ்நாட்டு மண். இதில் இதுதான் பெரியார் மண். ஜாதி ஒழிப்பு பேசுகிற மண்ணில் கேரளாவில் 20%, தமிழ்நாட்டில் 2%. இந்த 2% நடக்கிறதுக்கு தான் இத்தனை கொலை பண்ணுறாங்க. அதனால் இதெல்லாமே காரணம் இந்த திமுகவும் அண்ணா திமுகவும் மேலிருந்து கீழே வரையிலும். இன்னும் சொல்ல போனால் எந்த திமுக மாவட்ட செயலாளரோ எந்த அண்ணா திமுக மாவட்ட செயலாளரோ அமைச்சரோ அவங்க பிறந்த ஊர், அவனுடைய அவன் அம்மா ஊர், இன்னும் அப்பா ஊர், அவன் அண்ணன் ஊர் சம்பந்தமாக அந்த ஊரில் தான் எல்லா விதமான ரவுடித்தனமும் எல்லா விதமான அயோக்கியர்களும் கூலிப்படைகளை உற்பத்தி ஆகிறார்.
இவங்க பவருக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் தேவேந்திர மக்களும் ஆதிதிராவிடர்களுடைய வாழ்வுரிமை பாதிக்கப்பட்டு விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணமே இந்த ஜாதிகளை வந்து சாதி வெறியை ஊட்டி விட்டது தான் காரணம். அவன் மறவன் வீரன், மரம்னா வீரம் கிடையாதப்பா, அறத்துக்கு அறம் என்று சொன்னால் நல்லது செய்து, நல்லதுக்கு எதிரானதுதான் மரம், அது தெரிஞ்சுக்குங்க. அதனால பொல்லாதவர்களுக்கு பேர் தான் மறவர் என்று அர்த்தம், மரம்னு அர்த்தம். அதுதான் வந்து இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்க வீரம்னு ஊட்டி ஊட்டி அந்த அவன் விவசாயியாக்குறான், அவன் ஏழையாக்குறான், அவனையும் ஜாதி வெறி ஊட்டி இப்ப கொலை குற்றத்தை கொண்டு வந்து நிறுத்துறான். அதனால அந்த சாதிக்கும் இவர்கள் இந்த திமுக அண்ணா திமுக தீங்கு செய்கிறார்கள். அவங்க அரசியல் ரீதியாக காங்கிரஸ் எதிர்க்கணுங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், அந்த சாதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாம் ஊட்டி, நீ அருவாள் எடு, நீ பாட்டிலோட எல்லா விதமான நீ பார்த்து கலாச்சாரம், பாட்டில் சோடா பாட்டில் வீசுற கலாச்சாரம் தான் யார் உருவாக்குனா? இவங்க தான் உருவாக்குனா. இப்படி சமுதாயத்துல வந்து அந்த படிக்காத இளைஞர்களை பயன்படுத்தி வன்முறையை ஊட்டி இன்னைக்கு இறுதியாக ஏழை எளிய தேவேந்திரோட மக்கள் மீதும் ஆதிதிராவிடர் மக்கள் மீதும் அருந்ததியர் மக்கள் மீதும் வன்முறை தொடுத்து இந்த மக்களுடைய வாழ்வுரிமையை பறித்து இந்த மக்கள் எப்பொழுதும் பதட்டத்திலே இருக்க வேண்டும். இவர்கள் கீழானவர்கள் என்ற பார்வையை மற்ற மத்தியிலே உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். இந்த இதனுடைய முக்கியமான சூழ்ச்சி என்னப்பா குறிப்பு போயிட்டு, இதனுடைய முக்கியமான சூட்சம் என்னன்னா, இந்த இதனுடைய படுகொலையினுடைய முக்கியமான நோக்கம், இவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் உயர்ந்தவர்கள் என்ற நிலைக்கு வந்துவிடக்கூடாது. அதுவும் குறிப்பா பள்ளர் என்ற பெயரை மாற்றி தேவேந்திர குல வேளாளர் என்று வந்த உடனே இது அவங்களுக்கு பொறுக்கல. இதுதான் மிக முக்கியமான. அப்போ கொஞ்சம் அந்த பெயரை ஏற்றுக்கொள்வதற்கு கூட அவர்களுடைய மனசு ஒத்துக்கல. அப்போ இன்னும் எவ்வளவு வளர வேண்டியிருக்கிறது. ஆனால் இதெல்லாம் வந்து காலத்தில் மாறியே தீரும், மாற்றியே தீர்வோம். எனவே புதிய தமிழகமாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி கூறி, இப்பொழுது உடனடியாக நேரம் யாரும் கலைஞ்சு போகக்கூடாது. உடனடியாக வந்து சண்முக மகால் எந்த இடம்? புத்தூரா? புத்தூர் 4 ரோட்டில் உடனடியாக வந்து அந்த மாநாடு நடைபெறுகிறது. மாநாடு துவங்க இருக்கிறது. 2, 2:15 துவங்கிட்டு சீக்கிரம் முடிக்கணும். எனவே வந்த பெண்கள் அனைவரும் உங்கள் மாநாடு முக்கியமாக அந்த மாநாடு தான், மது ஒழிப்பு மாநாடு தான். அதனால் தவறாமல் அதில் கலந்துருங்க. 1 மணி நேரம் தான், அதுக்கு பிறகு உங்களை விட்டுருவேன். நன்றி, வணக்கம். பொறுப்பாளர்கள் யாரும் போயிடக்கூடாது. நம்ம இந்த மாநாட்டில் கலந்துட்டு மாவட்ட பொறுப்பாளர் செயலர் வெங்கடேஸ்வரோடு ஒரு கலந்துரையாடல் ஒரு மணி நேரம் இருக்குது. அதை முடிச்சு 4:30 மணிக்கு நிகழ்ச்சி முடிவரும். நன்றி, வணக்கம்.